தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் செய்து தருவதற்காக கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ எதை பெரிதாக நினைக்கின்றாயோ, வாழ்க்கையில் எதை நீ பெரிதாக ஆசைப்படுகின்ற போகின்றாயோ அதை இழக்க வேண்டும் என்று நினைத்து அவசரப்படாதே. இந்த அப்பனின் வாக்கினை முழுமையாக கேள். உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் நான் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் தான் எனது அருள் உனக்கு தேவையில்லாத அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்கப் போகின்றேன். அதன் பிறகு என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கு தேவையான சந்தோஷங்களையும் தேவையான மன நிம்மதியையும் பண வரவையும் எதிர்பாராத நல்ல வேலைகளையும் சந்தோஷத்தோடு பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்திய உறவுகளை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. அந்த காயங்களை அத்தனையும் அகற்றுவதற்காகத்தான் உன் அப்பன் நான் இருக்கின்றேன். எதற்காக நீ கலங்கி நிற்கின்றாய்? என் தங்கமே, ஒவ்வொரு உறவும் உனக்கு வேதனையும் சோதனையும் கொடுத்துதானே நாள்தோறும் உன்னை சங்கடப்படுத்தினாலும் நீ மனதில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என் கருப்பண்ண சாமி இருக்கிறார். அவர் இருக்கும்போது நான் எதற்காகவும் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய வழியில்தான் நான் நல்லதை மட்டும்தான் செய்து கொண்டிருப்பேன். நல்லதை மட்டும்தான் நினைத்து கொண்டிருப்பேன். அதற்காக என்னை ஏமாளி என்றோ பிழைக்க தெரியாததென்றோ யார் சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லை. நான் தர்மத்தின்படி நியாயத்தின்படிதான் நடந்து கொண்டிருப்பேன் என்று நீ உண்மையாக இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இப்படி ஒருவரால் நியாயத்தின்படி தர்மத்தின்படி இருந்துவிட முடியுமா? அப்படி என்றால் நிச்சயமாக முடியும். உன் அப்பன் எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், தீய வழியில் முன்னேற முறைகேடாக உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு செல்வமும் நிச்சயமாக நிரந்தரமாக இருக்காது. உன்னை எப்போதும் ஒரு குற்ற உணர்ச்சி வந்து உன் மனதை காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதில் நினைவில் வைத்துக்கொள். அதனால்தான் உனக்கு எது கிடைத்தாலும் அது நேர்மையான வழியில் கிடைத்தால் உன்னை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக மன நிம்மதியோடு உன்னை இருக்க செய்யும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்லதை மட்டும் நினைத்து கொண்டு நான் என் பாதையில் சென்று கொண்டு போகிறேன் என்று நீ தெளிவோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக இதனை நீ சொல்ல சொல்ல அந்த அற்புதத்தை உன் வாழ்க்கையில் நிகழ்த்துவிடும் என்பதை நிகழ் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்த்ததை விட உன்னிடத்தில் என்ன இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உன்னை பற்றி தவறான கேலி பேசும் மனிதர்களை ஒருபோதும் கண்டுகொள்ள வேண்டாம். அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே. மற்றவர்களை எதிர்பார்த்து நீ நிற்காதே. மற்றவரின் போலியான அக்கறையை நம்பி ஒருபோதும் ஏமாந்து போய்விடாதே. அவர்கள் அக்கறை காட்டுவது எதற்கு தெரியுமா? உன்னை வேறொருவரிடத்தில் மட்டம் தட்டி பேசுவதற்காகத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள். உண்மையான அக்கறையும் போல நடித்துவிட்டு வேறொரு இடத்தில் நம்மை விட்டால் இவர்களால் இதை செய்திருக்க மாட்டார்கள் என்பது இவர்கள் பிழைத்திருக்கவும் முடியாது. என்னாலே இன்னும் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசுவது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? இதுவெல்லாம் போலியான அக்கறை என்பதையும் புரிந்து கொள். இது எந்த விதத்திலும் சேராது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் இப்போது நீ இருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குழப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய தைரியத்தையும் குறைப்பதற்கு அதற்காகவும் நான் உனக்கு சுற்றி இருப்பவர்களால் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதற்காக நடக்கிறது என்பதை இப்போது நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்குள் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீ இனியாவது வளர்த்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. ஏனென்றால் உனக்கு அத்தனை சோதனைகளை கொடுத்தது நன்மைக்குத்தான். இந்த அப்பன் சொன்னபடி உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். சோதனைகளை கடந்து செல்லாமல் உன்னால் சாதனை ஒருபோதும் சாதிக்க முடியாதல்லவா? அது மட்டுமல்ல, உனக்கு மன உறுதியையும் பொறுமையும் மிக மிக முக்கியம் என்பதையும் நீ புரிந்து கொள். வாகனத்தை எத்தனையோ கருமேகங்கள் சூழ்ந்தாலும் ஒருபோதும் மறைத்து வைக்கும் ஒளித்து வைக்கும் முடியாது. அதே போலதான் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அதிசயமான திறமைகளை நீண்ட நாட்கள் மறைத்து வைக்க முடியாதல்லவா? உனக்கான சோதனைகள் வரும்போது அதிலிருந்து போராடி நீ மீண்டு வர வேண்டும். என் தங்க பிள்ளையே, அதன் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களும் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவு நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என்னுடைய வாழ்க்கையிலும் வசந்த காலம் ஒன்று வரும் அல்லவா? அந்த வசந்த காலம் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. அதற்கு உன் வாழ்க்கையில் நீ ஒன்றே ஒன்று இழக்கப் போவதனால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்.
பிள்ளையே, எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ, கனவுகளை கண்டாயோ, அதையெல்லாம் நீ வாழ்ந்துவிட வேண்டும் அல்லவா? யாரோ எது வேண்டுமானும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ எப்போதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு. இந்த கருப்பண்ண சாமி எப்போதும் உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருப்பேன். இப்போது என்ன நடக்க வேண்டுமோ என்ற பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்குள் ஒருபோதும் வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, எல்லாம் சரியாகும். எது நடந்தாலும் உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக நிம்மதியாக வாழ ஆரம்பிக்க வேண்டும். உனக்கு மன உறுதி இது போன்ற செயலால் மட்டுமே கிடைக்கும். இந்த கருப்பன் என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட மிக சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காகவே இந்த கருப்பண்ண சாமி உனக்கு நாள்தோறும் வந்து என்னுடைய வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா என்பதை மட்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. உனக்கான வெற்றி பெறும் காலம் எல்லாம் வந்துவிட்டது. உன்னால் சாதிக்க முடியும். இதை ஒருபோதும் மறக்காதே. உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை. உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்றால் அதை யாராலும் செய்ய முடியாது. என் செல்லமே, அந்த அளவிற்கு தகுதியும் திறமையும் உன்னிடத்தில் கொட்டி கொண்டிருக்கின்றது. நான் பலமுறை உன்னிடத்தில் கேட்கும் போது உன்னுடைய தன்னம்பிக்கை நிச்சயமாக வலிமை பெற்று கொண்டே இருக்கின்றது. ஒரு சில விஷயங்கள் தவறாக நடக்கும் போது நீ என் மீது வந்திருக்கின்ற நம்பிக்கைதான் குறைத்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னுடைய தவறு என்று அப்பன் சொல்லவில்லை. நீ கோபப்படும் போது சரி, குழப்பத்தோடு இருக்கும் போதும் சரி, உன்னையே மறக்கும் அளவிற்கு நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். நீ என்னை ஆபத்தான காலங்களில் மட்டும்தான் நினைக்கின்றாய். இவையெல்லாம் நான் ஒருபோதும் குற்றம் என்று சொல்லவில்லை. ஏனென்றால் மனிதர்களுக்கு மறக்கும் குணம் அதிகம் அல்லவா? என் பிள்ளை, அப்படி மறப்பதையெல்லாம் நீ ஒருபோதும் தவறாக எடுத்து கொள்ளாதே. என் தங்கமே, நீ எதை யோசிக்காமல் உன்னுடைய தடைகளை தாண்டி கொள்ள வெற்றி பயணத்தை நோக்கி கொண்டே சென்று கொண்டேரு. உன்னுடைய கனவுகள் எல்லாம் வெற்றி பயணத்தையும் நிஜமாக்கும். உனக்கு நிச்சயம் கிடைக்கவும் செய்யும். உன் வாழ்க்கையில் எதை எதையாவது ஒன்றை செய்தே ஆக வேண்டும். என் செல்லமே, சில பல சமயங்களில் உனக்கு நம்பிக்கையானது குறைகின்ற காரணத்தினால்தான் நான் கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன்னால் பெற முடியாமல் போகின்றது. கோபப்படுபவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் கிடையாது. பொறாமையும் அமைதியையும் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. என் குழந்தையே, என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும், நீ சொல்வது சரியாக இருந்தாலும் கூட உன்னுடைய முன்கோபத்தினால் உனக்கு நீயே எதிரியாக மாறிவிடுகின்றாய். அவசர கதியில் நீ செய்கின்ற செயலுக்கு, நீ எடுக்கின்ற முடிவுகளுக்கும் பல பேருனுடைய மனக்கவலைகளுக்கும் காரணமாக மாறிவிடுகின்றது. என் தங்கமே, காலம் சூழ்நிலையும் உன்னை கோபம் வரும்படி செய்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நொடி இந்த அப்பனை நீ நினைத்துப்பார். இந்த கருப்பன் உன்னை நியா நிதானப்படுத்தி அந்த சூழ்நிலை நல்ல விதமாக மாற்றி விடுவேன். இப்படி செய்தால்தான் என் பிள்ளை நீ பின்னால் வந்து அதை நினைத்து வருத்தப்படுவாய். நீ எப்போதும் நிதானத்தோடு தான் இருக்க வேண்டும். நீ நிதானத்தோடு இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் எளிதாக கடந்து வெற்றி பெற முடியும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் மனம் போல எல்லா காரியமும் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மன நிம்மதியோடு எல்லா செல்வங்களும் உடல் நலமும் நீ பெற வேண்டும் என்றால் எதையெல்லாம் இழக்க வேண்டும் தெரியுமா? எல்லோரையும் கண்மூடிதனமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கண்மூடிதனமான நம்பிக்கையை நீ இழக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதுவரை உன்னை சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்ட சில மனிதர்களை ஒருபோதும் நீ நம்ப வேண்டாம். அது மட்டுமல்ல, உன்னுடைய முன் கோபத்தையும் நீ இழக்க வேண்டாம். நீ அவசரப்பட்டு கோபத்தில் நிறைய வார்த்தைகளை பேசி விடுகின்றாயல்லவா? அதற்கு பிறகு நீ வருந்தினாலும் அந்த கோபம் உனக்கு கூடவே கூடாது. பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்பது போல பொறுமையோடு இருந்தால் நீ சாதிக்கலாம். அதற்காக உன் அப்பன் உன்னை ஊமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தவறு என்று தெரிந்தால் என் தங்கப்பிள்ளை அதை தைரியமாக தவறு என்று சொல்ல வேண்டும், சொல்ல பழகி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, சில நேரங்களில் எப்படி பக்குவமாக சொல்ல வேண்டுமோ அப்படி நீ சொல்ல தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தை, சுயநலத்திற்காக உன்னை தேடி வரும் போலியான அன்பினை நீ இழந்து விடாதே. ஏனென்று சொன்னால் உன்னால் அவர்கள் மட்டுமே பயன்பெறுவார்கள். உனக்கு அதிலே ஒரு பயமும் பயணமும் இல்லை. இதில் ஏற்கனவே நீ அனுபவப்பட்டு இருக்கின்றாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை என்று சொன்னால் அந்த அன்பு எதற்கு? அப்படி போலியான அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றாரோ அவர்களுக்கு தகுந்தார் போல நீ ஏன் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும்? அதை விட்டு விட்டு அதிகமான அன்பினை கொடுத்து நீ ஏமாந்து விடாதே. என் தங்கமே, சில பிள்ளைகளுக்கு கூச்சம் இருக்கின்றது. அந்த கூச்சத்தை இழக்க வேண்டும். கூச்சத்தோடு இருப்பதனால்தான் என் குழந்தை தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைகின்றது. அதனால்தான் உன்னால் எதையும் எளிதாக பேசிவிட முடிவதில்லை என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். இந்த கூச்சத்தை நீ வளர்த்து கொண்டே சென்றால் உனக்கு தாழ்வு மனமான் தாழ்வு மனப்பான்மை மலை போல் உருவாக்கிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் சொன்னவற்றை எல்லாம் நீ இழந்து விடும் போது உனக்கான வாழ்க்கை இங்கு ஆரம்பமாகிறது. இதை பின்பற்றி நடக்கும் போது என்னுடைய குழந்தைகள் கல்வியில் நன்றாக கவனம் செலுத்த முடியும், நல்ல வேலை செய்ய முடியும், நல்ல திருமண வாழ்க்கை அவர்களுக்கு அமையும், நல்ல மன நிறைவோடு நல்ல வாழ்க்கையும் குடும்பத்தையும் சந்தோஷமாக கவனித்து கொண்டு பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று இந்த சமுதாயத்தோடு நல்ல ஆஸ்திகளில் வாழ முடியும். அது மட்டுமல்ல, நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வழியில் வழியில் நேர்மையாக சென்று கொண்டே இரு. உன் அப்பன் உனக்காக துணையாக இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.